قال يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي ورزقني منه رزقا حسنا.
أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فقال أيضا ألم نجعل له عينين ولسانا وشفتين. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم من كان يؤمن بالله واليوم الآخر فيقل خيرا أو ليصمت. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவிலா அருளாளனும் நிகரிலா பேரன்புடையவனுமாகிய அல்லாஹ்வுடைய திருப்பெயரை போற்றியவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார், கூட்டத்தார், நல்லற தோழர்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்திற்கு எண்ணற்ற அருட்கொடைகளை செய்திருக்கின்றான். தனது திருமறையிலே சொல்லுகின்ற பொழுது, நான் உங்களுக்கு செய்த அருட்கொடைகளை உங்களால் எண்ணி முடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த மனித சமூகத்திற்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அருட்கொடைகளை வழங்கியிருக்கிறான். அப்படி இந்த மனித சமூகத்திற்கு வழங்கிய அருட்கொடையிலேயே உன்னதமான ஒரு அருட்கொடை இஸ்லாம் இல்லையா? இஸ்லாம் என்ற ஒரு உன்னதமான அருட்கொடையை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கெல்லாம் வழங்கி இருக்கிறான். அந்த காரணத்தினால்தான் நரகத்திற்கு செல்லாமல் நம்ம எல்லாம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் காப்பாற்றி இருக்கிறான். அதற்கு அடுத்தபடியாக இந்த மனித சமூகத்திற்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் செய்த அருட்கொடைகள் ஏராளமானவற்றிலே முதலாவதாக நாவை எடுத்துக்கொள்ளலாம். அல்லாஹ் தனது திருமறையிலே தொண்ணூறாவது அத்தியாயத்திலே பேசுகின்ற பொழுது, அவர்களுக்கு நாம் இரண்டு கண்களை கொடுக்கவில்லையா, ஒரு நாவையும் இரண்டு உதடுகளையும் கொடுக்கவில்லையா என்பதாக பேசுகின்றான்.
அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உலகம் அழிகின்ற வரை வாழக்கூடிய மக்களுக்கு ஒரு தூதரை அனுப்பி அந்த தூதர் மூலமாக ஒரு வேத புத்தகத்தை, ஒரு வழிகாட்டி புத்தகத்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கின்றான். அந்த வேத புத்தகத்திலே ஒரு இடத்திலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த நாவை பற்றி பேசுகிறான் என்று சொன்னால், நாம் ஏதோ படித்துவிட்டு ஓதிவிட்டு கடந்து செல்வதற்காக அல்ல. அந்த நாவு என்பது இந்த மனித சமூகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு அருட்கொடை இல்லையா? அந்த நாவின் மூலமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? அதிகம் அதிகமாக நன்மைகளை செய்யக்கூடியவர்களாக, நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடியவர்களாக அந்த நாவை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதர் நமக்கு ஒரு அன்பளிப்பு செய்கிறார், ஒரு அழகான ஒரு பொருளை அன்பளிப்பு செய்கிறார் என்று சொன்னால், அந்த பொருளை ஏனோ தானோ என்று இஷ்டத்திற்கு பயன்படுத்தாமல் நல்ல முறையிலே நன்மையான விஷயத்துக்கு பயன்படுத்த வேண்டும். அப்படி இல்லாமல் ஏனோ தானோ என்று இஷ்டத்திற்கு நாம் பயன்படுத்தினோம் என்று சொன்னால், தாறுமாறாக தரக்குறைவாக அந்த பொருளை, அந்த அன்பளிப்பு செய்ததை நாம் உபயோகித்தோம் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இறைவனுக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது இறைவன் தந்த இந்த நாவை நாம் நல்ல முறையிலே பயன்படுத்த வேண்டுமா வேண்டாமா? மிக சரியான முறையிலே இந்த நாவை பயன்படுத்தவில்லை என்று சொன்னால், இந்த நாவை பேணி பாதுகாக்கவில்லை என்று சொன்னால், இந்த நாவினால் நாம் மிகப்பெரிய சங்கடங்களுக்கும் மிகப்பெரிய கஷ்டங்களுக்கும் மறுமையிலே ஆளாக நேரிடும். உலகத்திலேயும் மிகப்பெரிய சங்கடங்களும் மிகப்பெரிய கஷ்டங்களும் மிகப்பெரிய இடைஞ்சலும் இந்த நாவினால் வரும். இந்த நாவை பற்றி மட்டும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில ஒரு சில இடங்களில் பேசுகிறான் என்று சொன்னால், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, மன்கான யுக்மினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபயகுல் ஹைரன் அவில் யஸ்முத். அல்லாஹுவையும் மறுமையினாலையும் உண்மையாக நம்பக்கூடியவர்கள் பேசினால் நல்லதை பேசட்டும், அல்லது வாய் மூடி மௌனமாக இருக்கட்டும். நம்ம சொல்லுவோமா இல்லையா? தேவையில்லாம வளவளன்னு பேசிட்டே இருக்காதீங்க, வாய மூடுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப மக்களை வந்துட்டு சொர்க்கத்துக்குள்ள நுழைவிக்கக்கூடியது அதிகமானது எது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கின்ற பொழுது, இறை அச்சமும் நற்பண்பும் என்பதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். மக்களை எது நரகத்தில் அதிகமாக நுழைவிக்கும், நரகத்துக்கு கொண்டு போய் தள்ளக்கூடியது எது என்று கேட்கின்ற பொழுது, நாவையும் மர்ம உறுப்பையும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இனங்காட்டுகிறார்கள் என்று சொன்னால், இந்த நாவை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது இதிலிருந்தே புரிஞ்சிருக்கும். அல்லாஹ் தனது திருமறையிலே உண்மையே பேசுங்கள், பொய் பேசாதீர்கள், புறம் பேசாதீர்கள், குறை பேசாதீர்கள், நல்லதை பேசுங்கள், நேர்மையாக பேசுங்கள், அழகாக பேசுங்கள். இதெல்லாம் யாருக்கு கட்டளை? கையுக்கா காலுக்கா? இது அத்தனையுமே நாவுக்குண்டான கட்டளைகள் இல்லையா? பேச்சு என்று சொன்னாலே நாவு தானே.
அந்த நாவிற்கு இவ்வளவு கட்டளைகள் திருமறை திருக்குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான் என்று சொன்னால், இந்த நாவை நாம் எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்? இந்த நாவை நாம வந்துட்டு சரியான முறையிலே நன்மையான விஷயங்களுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறோமா? இறைவன் தந்த உடல் உறுப்புகள் எவ்வளவோ உறுப்புகள் இருக்கின்ற பொழுது நமக்கு தெரிஞ்சது ஒரு சில உறுப்புகள். இங்கே மருத்துவர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு உடல் உறுப்புகள் நிறைய விஷயங்களை தெரியும். அப்ப எவ்வளவோ உடல் உறுப்புகள் இருக்கின்றது, அதுல நாவை பற்றி மட்டும் பேசுறதுக்கு ஒரு எண்பது தொண்ணூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தேவையில்லாம இன்னைக்கு வந்து நாவை பத்தி சொல்லிட்டு இருக்கிறீங்களா பாய், அப்படி கூட நம்முடைய என்ன ஓட்டம் வரும் இல்லையா? கை இருக்குது, கால் இருக்குது, கண் இருக்குது, எவ்வளவோ உறுப்புகள் இருக்குது. நாவை பத்தி பேசுறதுக்கு என்ன காரணம்? இன்றைக்கு நாவை பத்தி நாம் பேசியே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். நல்ல வார்த்தை என்பது, நல்ல வார்த்தை பேசுறது தர்மம், சதக்கா அப்படின்னு சொன்னா இந்த நாவை நம்ம எப்படி பயன்படுத்துறோம், எப்படி பயன்படுத்த வேண்டும்? ஒரு கிராமவாசி வருகிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, என்ன சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும், அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க. எங்க கொண்டு போய் சேர்க்கணும்? சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும். நம்முடைய இலக்கெல்லாம் அதுதானே, நம்முடைய எண்ணமும் சிந்தனையும் அதுதானே. சுவர்க்கத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்குனால நம்ம இஸ்லாமிய கல்வியை தேடிக்கொண்டிருக்கிறோம், மார்க்கத்தை அதிகமாக படித்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு கிராமவாசி கேட்கிறார், என்ன சொர்க்கத்துக்கு கொண்டு போய் விடக்கூடிய ஒரு செயல், ஒரு அமலை சொல்லித்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், பசித்தவருக்கு உணவு கொடுப்பீராக. பசின்னு யாராச்சும் கேட்கறாங்கன்னா அவங்களுக்கு உணவு கொடுங்க. இஸ்லாத்தில் ஒரு சிறந்த செயல் தானே. அதற்கடுத்தபடியாக தாகித்தவருக்கு தண்ணீர் கொடுங்க. அதற்கடுத்தபடியாக நன்மையை ஏவி தீமையை தடுங்க. தாவா பணி, நன்மை ஏவி தீமையை தடுங்க. இது எதுவுமே முடியாட்டி உங்களுடைய நாவை நன்மையான விஷயத்துல மட்டும் பயன்படுத்துங்க. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோடு போடுறாங்க, நாவை தீமையான விஷயத்திற்கு, தவறான பழக்க வழக்கத்திற்கு நாவை கொண்டு போயிடாதீங்க, நன்மையான விஷயத்துல மட்டும் நாவை தடுத்து வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இந்த நாவை பற்றி நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே தெரிந்த விஷயமாக இருந்தாலும் மறந்திருப்போம், அது மீண்டும் ஒரு நினைவூட்டல். இறை நம்பிக்கையாளர்களுக்கு உபதேசம் பயனளிக்கும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பேசுகின்றான். அப்ப பொய் பேசக்கூடியவர்களாக நாம இருக்கிறோம். உதாரணமாக ஊர்ல இருந்து ஒருத்தர் வந்திருக்கிறாரு, வாங்க டீ சாப்பிடுங்க நம்ம சொல்லுவோம் இல்லையா? உடனடியாக அவர் என்ன பதில சொல்லுவார்? இப்பதான் சாப்பிட்டேன். அப்பொழுது சாப்பிட்டு இருந்தால் மட்டும்தான் இப்பதான் சாப்பிட்டேன்னு சொல்லணும். இல்லாட்டி அப்புறம் சாப்பிடுறேங்க, வேணாம், பிடிக்காது, பழக்கம் இல்லை, இப்படித்தான் பதிலை சொல்ல வேண்டும் ஒழிய இப்பதான் சாப்பிட்டேன் எடுத்த உடனே இது பொய்யா?
இது பொய்யா? இதுவும் பொய்யுடைய பட்டியலிலே சேரும். அப்ப பொய் என்பது தீமைக்கு வழிவகுக்கும், தீமை என்பது நரகத்திற்கு வழிவகுக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை புகாரி போன்ற ஹதீஸ் கிரந்தத்துல பாக்குறோம்னு சொன்னா, அப்ப பொய் பேசாம இருக்கணும். நாவு சம்பந்தமான மிக முக்கியமான ஒரு விஷயமே பொய் பேசாம இருக்கணும். உதாரணமாக ஒரு குழந்தையை நம்மளுடைய பெற்றோர்களோ அதனுடைய பொறுப்பாளர்களோ இங்க வாங்க உங்களுக்கு இது தர்றேன்னு சொன்னா அதை கூப்பிட்டு என்ன கொடுக்கறேன்னு சொன்னீங்களோ அது கொடுக்கணும். கொடுக்கவில்லை என்றால் அதுவும் பொய்யுடைய பட்டியலில் சேர்ந்து விடும். அப்ப இன்னைக்கு நம்மள்ட்ட சர்வசாதாரணமாக பொய் நம்முடைய வழக்கத்துல எவ்வளவு பழகிட்டு இருக்குது, எவ்வளவு பொய்யோட நம்ம வந்து கலந்து போய்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்துட்டு எல்லாருடைய கையிலையும் என்ன இருக்குது? ஒரு மொபைல் இருக்குது. எங்கீங்க இருக்கிறீங்க? பழனியில இருந்துகிட்டே நான் தாராபுரத்துல இருக்கிறேன் சொல்றாங்களா இல்லையா? ஏதோ ஒரு சின்ன ஒரு விஷயத்திற்காக தப்பிப்பதற்காக நம்முடைய வீடுகள் இருந்து நம்முடைய இல்லத்தரசிகள் பெண்மணிகள் கூப்பிடுவாங்க, எங்கெங்க போயிட்டு இருக்கிறீங்க? இதா வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கிறேன் சொல்றோமா இல்லையா? யதார்த்தத்துல சொல்றோம். வேணும்னு திட்டம் போட்டு பொய் பேசணும் என்று முயற்சி செய்து ஆராய்ச்சி செய்து சொல்வது கிடையாது. யதார்த்தமாக நம்முடைய வார்த்தையிலிருந்து வாயிலிருந்து வந்து விடுகிறது. இதுவும் பொய்யுடைய பட்டியலில் சேர்ந்துரும். அப்ப இதுல எல்லாம் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமூகத்திற்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு அருட்கொடையான இந்த நாவு, ஒரு ஐம்பது கிராம் இருக்கக்கூடிய ஒரு சதை துண்டு இல்லையா? நம்மை விட விலங்குகளுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவுல நாவு இருக்குது. அதை வைத்து அதனால் பேச முடிகிறதா? பாட முடிகிறதா? அதனால் ஏதாவது ஒரு பயனை அடைய முடிகிறதா? உணவு சாப்பிடுவதற்கு மட்டும்தான் அந்த நாவை அதனால் பயன்படுத்த முடியும். ஆனால் இந்த நாவின் மூலமாக நாம் நன்மை செய்யலாம், உண்மையை பேசலாம், சத்தியத்தை எடுத்து சொல்லலாம், திருமறை திருக்குர்ஆனுடைய வசனங்களை மனனம் செய்யலாம், துவாவை மனனம் செய்யலாம், தஸ்பீகை மனனம் செய்யலாம், திக்ரை மனனம் செய்யலாம். நல்ல பேச்சுக்கள் தர்மம் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இனம் காட்டுகிறார்கள். இதையெல்லாம் விட்டு விட்டு பொய் பேசுறது, புறம் பேசுறது, அவதூறு சொல்றது. இன்றைக்கு மொபைல் போன் வந்துட்டனால அவதூறுக்கு ரொம்ப இலகுவா போச்சு. அப்ப அவதூறு பரப்புறது, இது மாதிரி தேவையில்லாத வீண் பேச்சுக்கள் எல்லாம் பேசுறது, இது எல்லாமே இந்த நாவின் மூலமாக வரக்கூடிய விஷயங்களா இல்லையா? அப்ப இந்த நாவை வந்துட்டு இன்னும் சொல்ல போனால் கெட்ட பேச்சுக்களை பேசுறது, அருவருக்கத்தக்க ஆபாசமான ஏட்டிலே எழுத முடியாத அளவுக்கு கருப்பான வார்த்தைகள் எல்லாம் நம்முடைய வாயிலிருந்து வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நீங்க மிக ஒரு முக்கியமாக இதை கோடிட்டு காட்ட வேண்டியதாக இருக்கின்றது. அப்ப பேச்சு என்று வந்தாலே நம்ம என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் இல்லையா, யார் அல்லாஹ்வை மறுமை நாளை நம்புகிறார்களோ அவர்கள் பேசினால் நல்லதைத்தான் பேசணும், அப்படி இல்லாட்டி மௌனமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். நிறைய பேர் மிக அருமையாக சரியாக தொழுவார்கள், தொழக்கூடியவர்கள், நோன்பு நோக்கக்கூடியவர்கள், மிக சரியாக பொருளாதாரத்திலே தான தர்மங்கள், ஜக்காத்து, சதக்காவெல்லாம் செய்யக்கூடியவர் கூட நாவு விஷயத்துல சருகி விடுகிறார்கள் இல்லையா? இந்த நாவு விஷயத்துல வந்துட்டு அவங்க சருகிடுவாங்க. சாதாரணமா ஒரு ஐம்பது கிராம் இருக்கக்கூடிய இந்த சதை துண்டின் மூலமாக மிகப்பெரிய ஒரு பாவத்தை சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். வரலாற்றை புரட்டி பார்த்தீர்கள் என்று சொன்னால் பல குடும்பங்களும் பல நாடுகளும் சிதைந்ததற்கும் பிரிந்ததற்கும் சின்ன பின்னம் ஆவதற்கும் என்ன காரணம்? வாளா? வாளை விட அதிகமாக இந்த நாவினால் தான். இந்த நாவினால் வரக்கூடிய வார்த்தைகளால் தான் பல குடும்பங்கள் இன்னைக்கு இரண்டாக மூன்றாக எல்லாம் பிரிந்திருக்கிற நம்ம கேள்விப்படுறோம். பல அமைப்புகள் உடைவதற்கும் இந்த நாவு தான் காரணமாக இருக்கிறது. பல நாடுகள் பல தலைகள் உருளுவதற்கு கூட இந்த நாவு தான் காரணமா இருக்குன்னு சொன்னா இந்த நாவை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும்? இந்த ஒரே ஒரு நாவு, எலும்பில்லாத நரம்பில்லாத என்னமோ சொல்லுவாங்களா இல்லையா? அவன் எலும்பில்லாத நாக்கப்பா, நரம்பில்லாத நாக்கு எப்படி வேணாலும் பேசிடுவான். என்னமோ இவருக்கு நிறைய நரம்பு எலும்பெல்லாம் வச்சு படைச்சிருக்கிற மாதிரி. எல்லாத்துக்கும் ஒரே விதமான நாக்கு தான். இந்த நாக்கின் மூலமாக நமக்கு இனிப்பு தெரிகிறது, காரம் தெரிகிறது, துவர்ப்பு தெரிகிறது, புளிப்பு தெரிகிறது இல்லையா? இதே ஒரு நாவின் மூலமாகத்தான் தமிழ் பேசுகிறோம், ஆங்கிலம் பேசுகிறோம், அரபி பேசுகிறோம், இந்தி பேசுகிறோம், இன்னும் என்னென்ன மொழிகள் எல்லாம் உலகத்தில் இருக்கோ எல்லா மொழியும் இந்த மனுஷன் எதுல பேசுறான்? இந்த ஒரே ஒரு நாவு வச்சு தான் பேசுறான். ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு நாவு இருக்குதா? கிடையாது. இப்ப இந்த ஒரே ஒரு நாவின் மூலமாக இவ்வளவு பேசக்கூடிய இந்த மனிதர்களுக்கு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாவை பற்றி பல்வேறு விஷயங்களை சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவுடைய பெருவரியில நின்று கொண்டு சொல்லுகிறார்கள், இந்த இடம் எப்படி புனிதமானதோ, இந்த மாதம் எப்படி புனிதமானதோ, அதுபோல் ஒவ்வொரு மூமின்களுடைய மானம் புனிதமானது. ஒவ்வொரு மனிதனுடைய தன்மானத்தோடும் மானத்தோடும் விளையாடக்கூடியதாக இந்த நாக்கு இருக்குதா இல்லையா? அதனாலதான் நாவை கட்டுப்படுத்த வேண்டும். அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூனு மின் லிசானிஹி வயதிஹி. அடுத்தவர்கள் தம்முடைய நாவாலும் கரத்தாலும் யாருக்கு தொல்லை தராம இருக்கிறோமோ அவர்கள் தான் சிறந்தவர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அப்படி நாவை நாம் கட்டுக்கோப்பாக வைக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். நாவுடைய ஒரு விபச்சாரம் என்பது ஆபாசமான பேச்சுக்களை பேசுறதா நாவுடைய விபச்சாரம் சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிக்கிறாங்க. இன்னைக்கு நேர்லையும் ஆபாசமான பேச்சுக்கள் எத்தனையோ மக்கள் இஸ்லாமியர்கள் பேசுறதை நம்ம பார்க்கிறோம். இதை விட அதிகமாக தொலைபேசியின் வாயிலாக, தொலைபேசியை கையில் எடுத்துட்டாங்கன்னா சில பேரை பார்த்திருப்பீங்கன்னா தெரியும், பேசிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க, நடந்து போயிட்டே இருப்பாங்க, என்ன பேசுறதுன்னே சொல்லாம நம்மளால கேட்க கூட முடியாத அளவுக்கு அவ்வளவு பேச்சுக்களை பேசிக்கொண்டே இருப்பார்கள். அருவருக்கத்தக்க ஆபாசமான அசிங்கமான பேச்சுக்களை. அப்ப நாவின் மூலமாக இந்த அளவுக்கு பேசக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு பெண்மணியை பத்தி சொல்லப்படுது. இந்த பெண்மணி சரியாக தொழுகிறார்கள், நோன்பு வைக்கிறார்கள், தான தர்மங்கள் செய்கிறார்கள், நஃபிலான உபரியான எல்லா வணக்க வழிபாடுகளும் செய்யறாங்க. என்ன பிரச்சனை?
பக்கத்துல குடியிருக்க முடியலைங்க, பக்கத்துல இருக்க முடியல, தாங்க முடியலைங்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பக்கத்து வீட்டுக்காரருக்கு இந்த பெண்மணி தொல்லை தருகிறார், எல்லா அமல்களும் சரியாக செய்யறாங்க, இவர்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க, இவர்களுடைய நிலை என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்ட பொழுது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த பெண்மணி நரகவாதி. அப்ப நம்ம எச்சரிக்கையா இருக்கணுமா வேண்டாமா? அதற்குத்தான் இந்த ஒரு உரை. நாவை மிக ஜாக்கிரதையாக வைத்துக் கொள்ள வேண்டும். கடலை போடுறது, கடலை போடுறோமா இல்லையா? மணிக்கணக்கில் உட்காந்து ஒரு கதாநாயகனையோ ஒரு விளையாட்டு வீரனையோ ஒரு அரசியல் தலைவரையோ எடுப்பாங்க. ஆரம்பிச்சு அவங்களுடைய இல்லறத்திலிருந்து அவங்களுடைய படுக்கை அறை வரை, சமையல் அறை வரை எல்லா இடங்களும் போயிட்டு வந்துருவாங்க. பேச ஆரம்பிக்கிறது நல்ல முறையில பேசுவாங்க. ஆரம்பிக்கும் பொழுது ரொம்ப அழகாக ஆரம்பிப்பாங்க. இறை திக்கிரின்றி அளவுக்கு அதிகமாக பேசுறது உள்ளத்தை கடினப்படுத்தும். கடின உள்ளம் படைத்தவர்கள் இறைவனை விட தூரமானவர்கள், இறை நெருக்கத்திற்கு ஆளாகாம இறைவனை விட்டு தூரமானவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த தேவையில்லாம மணிக்கணக்கில் உட்கார்ந்து பேசக்கூடியதை நாம் குறைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு சில இடங்கள் இருக்கும். எங்களுடைய பகுதியெல்லாம் சொல்லுவாங்க, ஃபித்னா பஜாருக்கு வந்துருங்க. அங்க வந்து ஃபித்னா பஜாருக்கு வந்துட்டாங்கன்னா ஊரு கதை உலக கதை எல்லாம் கழுவி குடிக்கிறது. அப்ப இறை திக்கிரின்றி அல்லாஹ்வுடைய ஞாபகம் இன்றி அல்லாஹ்வுடைய அச்சமின்றி மணிக்கணக்கில் உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுடைய உள்ளம் கடினம் படைத்ததாக ஆகிவிடும். இப்படி கடின உள்ளம் இருக்குதுன்னு சொன்னா அவங்க இறைவனுக்கு தூரமாகி விடுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறாங்கன்னு சொன்னா, அப்படி தேவையில்லாம மணிக்கணக்கில் உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. அல்லாஹ் தனது திருமறையில சொல்லுகின்ற பொழுது ஒன்பதாவது அத்தியாயம் நூத்தி பத்தொன்பதாவது வசனத்தில சொல்லுகின்ற பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனு ஆமனு தக்குல்லா கூனு மா சாதிகீன். இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ் அன்போடு பாசத்தோடு கூப்பிடுகிறான். ஒரு சில இடங்களிலே ஓ மனிதர்களே என்று அனைத்து மக்களையும் கூப்பிடுவான். ஒரு சில இடங்களிலே வேதக்காரர்களே என்று வேதங்கள் வழங்கப்பட்ட மக்களை மட்டுமே கூப்பிடுவான். இந்த இடத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்பொழுக பாசத்தோடு கூப்பிடுகிறான். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, என்னை அஞ்சுங்கள், உண்மையாளர்களோடு ஆகிவிடுங்கள் என்பதாக அல்லாஹ் தனது திருமறையிலே அன்போடு சொல்லுகிறான் என்று சொன்னால் நாம் உண்மை பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உண்மை என்பதுதான் நன்மைக்கு வழிவகுக்கும், நன்மைதான் சுவனத்திற்கு வழிவகுக்கும். அப்ப ஒரு மனிதர் உண்மையை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார், உண்மையை தேடி தேடி பேசுகிறார், உண்மையை தேடி தேடி அவர் பேசிக்கொண்டே இருந்தார் என்று சொன்னால் இறைவனிடத்திலே சித்திக், உண்மையாளர் என்று எழுதப்பட்டு விடுவார். சாதாரண மக்களால் மனிதர்களால் வழங்கப்படக்கூடிய பட்டத்தை காட்டிலும் இறைவனால் வழங்கக்கூடிய ஒரு பட்டம் சித்திக் என்ற பட்டம் என்பது சாதாரண ஒரு பட்டம் இல்லை.
அப்ப அப்படி ஒரு பட்டத்தை நாம் வாங்கக்கூடிய நல்ல மக்களாக ஆக வேண்டுமா வேண்டாமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் போல் ஒரு சிறந்த தலைவரை, சிறந்த முன்மாதிரியை, சிறந்த வழிகாட்டியை வரலாற்றில் எங்குமே காண முடியாது. அப்படிப்பட்ட சிறந்தவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எப்பொழுதுமே யாரையும் ஏசக்கூடியவர்களாகவோ பேசக்கூடியவர்களாகவோ கெட்ட பேச்சுக்கள் பேசக்கூடியவர்களாகவோ சாபமிடக்கூடியவர்களாக அவர்கள் இருந்ததில்லை என்று வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பத்தாண்டு காலம் பணிபுரிந்த ஒரு நபித்தோழர் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சை பற்றி நற்சான்று சொல்லுகிறார்கள். பத்தாண்டு காலம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன், பணியாற்றி இருக்கிறேன், அவருக்கு உதவிகள் ஒத்தாசைகள் செய்திருக்கிறேன். எந்த ஒரு கட்டத்திலையும் என்னை சீ என்று கூட கூறியது கிடையாது. இதை ஏன் இப்படி செய்தாய் என்றும் கேட்டது கிடையாது, ஏன் இப்படி செய்யவில்லை என்றும் கேட்டது கிடையாது. அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய செயலில் மட்டுமல்ல, தங்களுடைய சொல்லிலும் ஒழுக்கத்திலே மிகைக்கக்கூடியவர்களாக, அழகான ஒரு சொல்லுக்கு சொந்தக்காரர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள் என்ற செய்தியெல்லாம் கேட்டுவிட்டு ஆஹா ஓஹோ என்று பூரித்து செல்வதற்காக அல்ல, நம்முடைய வாழ்க்கையும் இயன்ற அளவு அதுபோல் அமைக்க வேண்டும். சிஃபாஃபுல் முஸ்லிமி ஃபுசூகுன் வ கித்தாலுஹு குஃபுர். ஒரு முஸ்லிமை திட்டுவதே பாவம், அந்த முஸ்லிமை கொலை செய்வது இறை நிராகரிப்பு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் சக முஸ்லிம்களோடு எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? அண்டை அயலாரோடு முஸ்லிம்களோடு பழகக்கூடிய நேரத்திலே எந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறோம்? எந்த மாதிரியான வார்த்தை பிரயோகங்களை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பத்தாண்டு காலம் இருந்த ஒரு தோழர் அறிவித்த செய்தியை நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இதற்கு முன்னாடி படித்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நம்ம கூட ஒரு மனிதர் ஒரு இரு நாள் இருந்தாவே போதும், நம்முடைய வாயில இருக்கிறத பூரா கொட்டி விட்டுருவோம். அப்ப அந்த அளவுக்கு தவறான, தாறுமாறான, தரக்குறைவான வார்த்தைகளை எல்லாம் உபயோகிக்கக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால், அதிலிருந்து விலகக்கூடியவர்களாக, அதை தவிர்த்து கொள்ளக்கூடியவர்களாக, நம்முடைய பேச்சை, நம்முடைய நாவை சரியான முறையிலே பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மை எலுமன்லி மா பைன லஹிஹி வமா பைன ரிஜ்லைஹி அல்மனு லஹுல் ஜன்னா. யார் ஒருவர் இரண்டு தாடைகளுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய அந்த நாவையும் இரண்டு கால்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய மர்ம உறுப்பையும் சரியான முறையிலே பயன்படுத்துவோம், தவறான முறையிலே பயன்படுத்த மாட்டோம் என்று உறுதிமொழி கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு சுவனம் பெற்றுத்தர நான் உறுதிமொழி கூறுகிறேன். நம்முடைய சாதாரண ஒரு நகராட்சி தலைவரோ, சட்டமன்ற உறுப்பினரோ, பாராளுமன்ற உறுப்பினரோ அல்லது நம்முடைய ஜமாத் தலைவர்களோ தரக்கூடிய வாக்குறுதி அல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரக்கூடிய வாக்குறுதி என்று சொன்னால், இந்த வாக்குறுதியை நாம் பேணி நடக்கக்கூடியவர்களாக, தவறான விஷயத்தின்பால் என்னுடைய நாவையும் என்னுடைய மர்ம உறுப்பையும் பயன்படுத்தாமல் நாம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தா சுவர்க்கம் உறுதி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவாதம் தருகிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய பேச்சை நாம் எந்த அளவுக்கு கவனமாக சரியாக முறையாக அமைத்துக் கொள்ள வேண்டும். நாசத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த நாக்கை சரியான முறையில் பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக மறுமையில மிகப்பெரிய ஒரு கை சேதம். நாம் பேசக்கூடிய எல்லா வார்த்தைகளையும் எல்லா சொற்களையும் இரண்டு மலக்குமார்கள் குறித்து கொண்டு இருக்கிறார்களா இல்லையா? அப்ப எந்த ஒரு விஷயத்திலிருந்தும் நாம் இதை சொல்லல அதை சொல்லலன்னு தப்பிக்க முடியாது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பேசுகின்ற பொழுது வலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்தில் வ தக்துமுல் ஹக்க வ அன்தும் தஅலமூன், பொய்ய உண்மையோடு போட்டு கலக்காதீங்க, அதே மாதிரி பொய் பேசாதீங்க. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில வந்துட்டு உண்மையை மறைக்கவும் செய்யாதீங்க எல்லாம் வந்துட்டு நிறைய இடங்கள்ல பேசுகிறான் என்று சொன்னால், நம்முடைய நாவை நம்முடைய பேச்சை மிக கவனமாக அமைத்துக் கொள்ளக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு வாலிஹி வஸஹாபி அஜ்மஈன். அல்லாஹ்வுடைய ஒரு மாபெரும் கிருபையால் ஜும்மாவுடைய முதல் உரையிலே நாவினால் ஏற்படக்கூடிய தீமைகள் தவறுகளை ஒரு சில திருமறை குர்ஆனுடைய வசனங்களின் மூலமாகவும் ஒரு சில ஹதீஸ்களின் மூலமாகவும் நாம் பார்த்தோம். இந்த மனிதனுக்கு இறைவன் வழங்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய அருட்கொடையாக இருக்கக்கூடிய இந்த நாவை நாம் சரியான முறையிலே பேணி பாதுகாக்கவில்லை என்று சொன்னால், சரியான முறையிலே பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு சிரமம், மிகப்பெரிய ஒரு கஷ்டம் இம்மையில் மட்டுமல்ல மறுமையிலும் வந்துவிடும். ஒரு மனிதர் ஒரு வார்த்தையை மொழிந்து விடுகிறார், அது மிக சரியான ஒரு வார்த்தையாக இறை உவப்பிற்கு தகுந்த வார்த்தையாக இருந்துவிட்டது என்று சொன்னால், சொல்லாக பேச்சாக இருந்துவிட்டது என்று சொன்னால், அவர் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மறுமையிலே நன்மைகள் சுவனமே கிடைக்கும். அதே போன்று ஒரு மனிதர் ஒரு வார்த்தையை மொழிகிறார், அது மிகப்பெரிய ஒரு பாரதூரமான தவறான இறை கோபத்திற்கு ஆளாகக்கூடிய ஒரு வார்த்தையாக அது அமைந்து விட்டது என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு கஷ்டம் மறுமையிலே நம்முடைய வாழ்க்கையை சீரழிந்து சின்ன பின்னமாகக்கூடிய அளவிற்கு, நரகத்திலே தள்ளக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு பாரதூரமாக அந்த ஒரு வார்த்தை அமைந்து விடும் என்று சொன்னால் இதுக்கு மேல நாவை பத்தி சொல்றதுக்கே இல்லை. ஆனா திருமறை திருக்குர்ஆனிலும் நபிகளாருடைய வாழ்க்கையிலும் நாவை பற்றி மட்டும் பேச்சை பற்றி மட்டும் பல்வேறு விஷயங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அப்படிப்பட்ட அந்த நாவை நாம் எந்த முறையிலே பயன்படுத்த வேண்டும்? இன்னும் சொல்வதென்றால் நம்முடைய தாய்மார்கள், நம்முடைய சகோதரிமார்கள்லாம் வந்திருப்பாங்க, அல்லது சகோதரிமார்களுக்கெல்லாம் நீங்க போய் இந்த தகவலை சொல்லுங்க. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தில் பேசுகின்ற பொழுது பெண்கள் தங்களுடைய பேச்சுக்களை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், தங்களுடைய சொற்களை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பட்டியல் போடுகிறான். அந்நியரிடத்துல நீங்க பேசக்கூடிய பேச்சுல நளினம் காட்டக்கூடாது, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசணும் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பேசுகின்றான். ஏனென்று சொன்னால் எந்த மனிதனுடைய உள்ளத்திலே தவறான எண்ணம் ஆசை இருக்கின்றதோ அவன் உங்கள் மீது தவறான எண்ணம் கொள்வான். அதனால நீங்க வந்துட்டு குலையக்கூடாது, பேச்சுல நளினம் காட்டக்கூடாது, நெளியக்கூடாது. சில பேரை பார்த்தீங்கன்னு சொன்னா வேண்டும் என்று செய்கிறார்களோ அறியாமல் செய்கிறார்களோ நமக்கு தெரியாது. ஆனா ஒரு சில இடங்கள்ல நம்ம வந்துட்டு கேள்விப்படும் பொழுது போய் இன்னார் இருக்கிறாரா, பாய் இருக்கிறாரா, அவர் இருக்கிறாரான்னு கேட்டீங்கன்னு சொன்னா அவர் வருவார், இப்ப இல்ல வெளியே போயிட்டார், வெட்டொன்னு துண்டு ரெண்டுன்னு பதில் பேசினா நாளைக்கு அவரை பார்க்கக்கூடிய அவரை தேடக்கூடிய ஒரு சூழல் வந்தா கூட அந்த வீடு பக்கம் யாரும் போக மாட்டாங்க. ஐயோ அங்க போனா வல்லுன்னு விழுவாங்கப்பா, அவங்க பதிலே சரி இருக்காது சொல்லுவாங்களா இல்லையா? வாங்க உட்காருங்க, இப்ப வந்துருவாரு, இன்னும் கொஞ்ச நேரம் இருங்க, போன் பண்ணுங்க அப்படின்னு நீட்டி நெளிஞ்சாங்கன்னா நாளைக்கு அந்த மனிதரை தேடக்கூடிய தேவை இல்லாம கூட வேணும்னே வீட்டு பக்கம் வருவான். ஏங்க அவர் இருக்கிறாருங்களா? அப்ப இது ஒரு தவறான ஒரு வழிகாட்டுதலா இல்லையா? அல்லாஹ் தன்னுடைய திருமறையில எவ்வளவு அழகாக சொல்லுகிறான் சூரா அஹ்ஸாப்ல, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பட்டு பளிர் படார்னு பதில் பேசிருங்க. உங்களுடைய தந்தை, உங்களுடைய கணவன், உங்க கூட பிறந்த அண்ணன் தம்பி, இந்த மூன்று சாராரை தவிர மற்ற எல்லா ஆண்களுமே அந்நியர்கள் தான். அந்நியர்கள்ட்ட நடத்தக்கூடிய பேச்சுல நளினம் கூடாது, குலையக்கூடாது, நெளியக்கூடாது, பட்டு படார்னு பேசி முடிச்சிடணும். பால் கார்டு நம்ம எப்படி பேசிக்கிட்டு இருக்கிறோம், பாத்திர கார்டு எப்படி பேசிட்டு இருக்கிறோம், காய்கறி கார்டு எப்படி பேசிட்டு இருக்கிறோம், பெரும் பெரும் அங்காளிகளை வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள்ட்ட நம்ம எப்படி பேசிட்டு இருக்கிறோம் அப்படிங்கறத ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு சகோதரிமார்களும் ஒவ்வொரு பெண்களும் அவதானித்து கவனித்து இனிமேல் அது போன்ற இடங்களிலே அளவுக்கு அதிகமாகவோ தேவைக்கு எஞ்சியோ தங்களுடைய பேச்சுக்களை விடாமல் அழகாக நளினமாக பேசக்கூடாது. அழகா வெட்டொன்னு துண்டு ரெண்டு, எனக்கு இது வேண்டும் வேணாம், இது எவ்வளவு எவ்வளவு, அந்த மாதிரி ஒன்னு ரெண்டு பேச்சுக்களோட நிறுத்தி கொண்டு நம்மளுடைய கற்பை பேணி பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கூடா நட்பு கேடாய் முடியும். தேவையில்லாம தொலைபேசியில ஒரு நம்பர்ல இருந்து போன் வரும், எடுத்து பேசிக்கிட்டு அது தேவையில்லை, இந்த நம்பர் இல்ல, நீ வைக்கிறியா வைக்கிறியான்னு கேட்டுட்டே இருக்கிறாங்க. உங்க கையில் இருக்கிற மொபைல் போன்லயும் சிகப்பு பட்டன் இருக்குதா இல்லையா?
அதை நீங்க அமுத்தலாமா இல்லையா? துண்டிக்கலாமா இல்லையா? நீ வைக்கவே மாட்டேன், நீ வைக்கவே மாட்டேன், நீங்க ஏன் வைக்காம பேசிட்டே இருக்கிறீங்க? இந்த மாதிரி அங்கொன்றும் இங்கொன்றுமாக தேவையில்லாத கால் வேண்டுமென்றே அந்த அயோக்கியர்கள் பண்ணுனா கூட ராங் காலா வந்துருச்சு, தேவையில்லாம வந்துருச்சு, நான் அவரு நினைச்சு பண்ணிட்டேன், இவரு நினைச்சு பண்ணிட்டேன்னு சொல்லி நேரிலையும் உங்களுடைய பேச்சு நெளியக்கூடாது, வளையக்கூடாது, குனியக்கூடாது, கோணல் மாணலா இருக்கக்கூடாது. போனுலயும் அதே மாதிரிதான். போனுல மட்டும் எடுத்துக்கிட்டு மணிக்கணக்கில் யாரு என்ன எவ்வாறுன்னே தெரியாம நம்முடைய சகோதரிமார்கள் தாய்மார்கள் அறிந்தோ அறியாமலோ பேசிக் கொண்டிருந்தார்களோ, இனிமேல் பேசாமல் தவிர்த்து கொள்ளக்கூடிய நல்ல மக்களாக நாம் மாற வேண்டும் என்பதற்காகத்தான் யாரையும் குத்தி காட்டுவதற்கோ மனதை காயப்படுத்துவதற்காகவோ சொல்லி காட்டுவதற்காகவோ சொல்லப்படவில்லை. நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தவறுகள் இந்த நாவின் மூலமாக வந்துவிடக்கூடாது. இந்த நாவின் மூலமாக நம்முடைய அமல்கள் அழிந்து விடக்கூடாது. இந்த நாவின் மூலமாக நாம் நரகத்திற்கு சென்று விடக்கூடாது. புறம் பேசுறதும் இந்த நாவுல தான் வரும். புறம் பேசுறது எவ்வளவு பெரிய ஒரு தவறு தெரியுமா? அதை விட முக்கியம், புறம் பேசுறால் மிகப்பெரிய ஒரு மடையன். அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுகிறோம் என்று சொன்னால் அவருடைய பாவத்தை நாம் சுமக்க தயாராக இருக்கிறோம், அல்லது நம்முடைய நன்மை அவருக்கு தர தயாராக இருக்கிறோம் இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே சொல்றாங்க, புறம் பேசுனீங்கன்னு சொன்னா அந்த இறுதி நாள்ல இறுதி ஜட்ஜ்மெண்ட்ல அவருடைய பாவங்கள் எல்லாம் தூக்கி யார் புறம் பேசுறாங்களோ அவங்க தலையில வைக்கப்படும். இது ஒரு மடமை இல்லையா? மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமான செயல் இல்லையா? அல்லது நம்மள்ட்ட கொஞ்சம் நஞ்ச நன்மை இருந்ததுன்னு சொன்னா அதையெல்லாம் பறித்து அங்கே தரப்படும். மிகப்பெரிய ஒரு பாசமாக இருந்த மனைவி, பெற்றோர், தாய், தந்தை, நம்முடைய குழந்தைகள் கூட ஒரு நன்மையை நமக்கு அங்கே தருவார்களா? யாருமே தரமாட்டார்கள். அந்த இடத்துல புறம் பேசுற அவனுடைய நன்மை நமக்கு தர்றான்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு மடமை. அப்ப புறம் பேசுறது இந்த நாவல் இருந்தா வருது. இன்னும் ஏகப்பட்ட செய்திகள் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு முறை நாம் அது போன்ற செய்திகளை எல்லாம் பார்க்கலாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமியா ரப்பனா லா துஜி குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப்லனா மின் லதுன்க ரஹ்மா. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.